சமீபமாகவே சல்மான் கானின் திருமணம் குறித்த பாலிவுட்டின் முடிவில்லாத ஆர்வத்திற்கு போட்டியாக இருக்கும் கிசுகிசு அலையில் அரசியல் வட்டாரங்களில் இப்போது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை சுற்றி வதந்திகள் பரவி வருகின்றன. மகாராஷ்டிரா மாநிலம் தற்போது சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் அம்மாநில முன்னாள் முதல்வர் சுனில் குமார் ஷிண்டேவின் மகளும் சக காங்கிரஸ் எம்பியுமான பிரதிநிதி ஷிண்டேவின் ராகுல் காந்தி திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற பேச்சு கவனத்தை ஈர்த்துள்ளது. சமூக ஊடகங்களில் கூட இருவரின் புகைப்படங்கள் வைரலாகியும் வருகிறதாம். சல்மான் கானின் தனிப்பட்ட வாழ்க்கையைப் போலவே ராகுல் காந்தியின் திருமண நிலையும் நீண்ட காலமாக பொது நலன் சார்ந்த தலைப்புகளில் உள்ளது. காஷ்மீரைச் சேர்ந்த மாணவர்களுடன் சமீபத்தில் உரையாடிய போது திருமணம் குறித்த மாணவிகளின் விளையாட்டுத்தனமான கேள்விகளுக்கு புன்னகையுடன் ராகுல் காந்தி பதிலளித்தது இந்திய அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அதேபோல திருமணம் செய்யும் பிளான் இருக்கா என்ற மாணவர்களின் கேள்விக்கு பதிலளித்த ராகுல் காந்தியோ, நான் 20-30 ஆண்டுகளாக அந்த அழுத்தத்தை தாண்டிவிட்டேன். திருமணம் செய்யும் திட்டம் ஏதும் இல்லை. ஆனால் அது நடந்தால் என சிரித்து கொண்டே பதிலளித்தார். இதை கேட்ட மாணவிகளோ ஒரே குரலில் திருமணத்திற்கான அழைப்பை விடுத்தனர். அதற்கு புன்னகையுடன் முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த நிலையில் தான் மீண்டும் திருமணம் குறித்தான வதந்திகள் ராகுல் காந்தியை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. அரசியல் நிலப்பரப்பில் தனிப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் பொதுநலனுடன் குறுக்கிடுகின்றன. அவரது பதில் மேலும் யூகங்களுக்கு இடமளித்து விட்டது. காந்தியின் கருத்துக்கள் மீண்டும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை தேசிய விவாத பொருளாக ஆக்கிவிட்டது. அதாவது மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வரான சுஷில் குமார் ஷிண்டேவின் மகளும் சக காங்கிரஸ் எம்பியுமான பிரணிதி ஷிண்டேவுடன் ராகுல் காந்தி திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற பேச்சு வார்த்தையானது கவனத்தை ஈர்த்துள்ளது. சமூக ஊடகங்களில் இருவரின் புகைப்படங்கள் கூட வைரலாகி வருகின்றன. இருப்பினும் இந்த விஷயத்தில் இருவரும் மௌனத்துடன் இருந்து வருவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துகிறது என்று சமூக வலைதளங்களில் சிலர் பதிவிட்டும் வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போது வெளியான தகவலின்படி ராகுல் காந்திக்கு திருமண தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் ராகுல் காந்தியின் மணப்பெண் இவர்தான் என்றும் ஓரிரண்டு நாட்களில் போட்டோவுடன் தகவல் வெளியாகும் என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் உள்ள நண்பர்கள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறதாம்.